Senthilnathan என்ன சொல்றாங்க? என்னுடைய ஃபேவரட், அவருடைய கமெண்ட்ஸை நான் ரொம்ப ஆசையா வாசிப்பேன். அவர் என்ன சொல்றாரு? One more question, doctor madam, there is no enough research or test like blood test to prove chemical imbalance. என்ன கெமிக்கலை சொல்றாரு? Neurotransmitters imbalance, serotonin, dopamine, அப்படிப்பட்ட நியூரோ டிரான்ஸ்மிட்டர் இம்பேலன்ஸுக்கு இன்னும் எந்த டெஸ்டும் இல்லை. Imbalance, but I don't think any panel test. Panel டெஸ்ட்னா என்னது? பல விதமான நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் இந்த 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 லெவல்ல இருக்கு. இதுக்கெல்லாம் இன்னும் டெஸ்ட் இல்லை. This has to be stopped at one point. Many are polydrugged because of this. Yes, SSRI use பண்ணா செரட்டோனின் கூடும், SNRI use பண்ணா நான் எபினெஃப்ரின் கூடும். இப்படி இப்படி பல பல கான்செப்ட்ஸ் இருக்கு. ஆனால் தெளிவான கான்செப்டோ பிளட் டெஸ்டால எவிடன்ஸ் பேஸ்டா ப்ரூவ் பண்றதோ இல்லை. கரெக்டா சொல்றீங்க mister Senthilnathan. So at one point polydrugged because of this, which is sad to hear. It is all the circumstances we go through in life every day and face in life every day, and social circumstances, family issues, financial issues. இதுதான் மென்டல் இல்னஸ் ஆகுது. Okay, so professional stress, yes, பலவிதமான சூழ்நிலைகள், இன்டர்னல் என்வாயன்மெண்ட் இருக்கு, உன் உடம்புக்குள்ள நியூரோ டிரான்ஸ்மிட்டர் எப்படி இருக்குதுன்ட்டு இருக்குது. எக்ஸ்டர்னல் என்வாயன்மெண்ட், ஓகே, ஒரு மீன் தொட்டியில மீன் அழகா நீந்திக்கிட்டு இருக்குது. ஒரு சொட்டு மீன் ஹெல்தி, அதுக்கு எந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் குறைபாடும் இல்லை. ஆனால் ஒரு சொட்டு விஷம் இல்ல, ஆக்சிஜன் இல்ல அந்த தண்ணீர்ல, எல்லா மீனும் செத்து போகும். ஸோ அதே மாதிரி நம்மளும் அப்படித்தான். எக்ஸ்டர்னல் என்வாயன்மெண்ட் நல்லா இருக்கணும், இன்டர்னல் என்வாயன்மெண்ட் நல்லா இருக்கணும். நிறைய டைம் நம்ம இன்டர்னல் என்வாயன்மெண்ட் கரெக்டா இருக்கும், ஆனால் எக்ஸ்டர்னல் என்வாயன்மெண்ட் நம்மளை அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு புழுவை ஒரு பின் வச்சு குத்திக்கிட்டே இருந்தா அது சும்மா இருக்குமா? துடிக்கும், நெளியும், தப்பிக்க பார்க்கும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம மைண்ட், நம்ம ஹியூமன்ஸ் ரியாக்ட் பண்றோம். Yes, medical science at all times of period இதுதான் ஃபைனல் கிடையாது. ஏய், நான் எல்லாம் படிச்சிட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும் சொல்ல முடியுமா? இல்லை. இன்னும் ஒரு 100 வருஷம் கழிச்சு, அப்பா நீங்க படிச்சதெல்லாம் தப்புப்பா, இப்பதான் நாங்க புதுசா இதை கண்டுபிடிச்சிருக்கோம்ப்பான்னு சொல்லுவாங்களா? சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம மனசுல வச்சுக்கொண்டு இதுதான் ஃபைனல், எதையும் சொல்ல முடியாது. உங்க மூளையை யூஸ் பண்ணி உங்க சுச்சுவேஷனுக்கு நீங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி மன நோய் இல்லாத ஒரு சமுதாயத்தை படைக்க வேண்டும். அதுக்கு தான் நம்ம மெயினா ஒர்க் பண்ணணும். ஓகே.